தென்காசியில் இருந்து எம் ஆர் கோபாலன் என்ற தனியார் பேருந்து கோவில்பட்டி நோக்கி சென்று கொண்டிருந்தது அந்த பேருந்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்தனர் இந்த பேருந்து இடைக்கால் கிராமம் அடுத்த துரைச்சாமிபுரம் அருகே உள்ள வளைவில் சென்றபோது எதிரே ராஜபாளையத்தில் இருந்து தென்காசி நோக்கி அதிவேகத்தில் வந்த கே எஸ் ஆர் என்ற தனியார் பேருந்து எம் ஆர் கோபாலன் பேருந்தின் மீது பயங்கரமாக மோதியது இந்த கோர விபத்தில் இரண்டு பேருந்துகளிலும் ஓட்டுநருக்கு பின்னால் உள்ள இருக்கைகளில் அமர்ந்திருந்த ஏராளமான பயணிகள் பேருந்து எடிப்பாடுகளுக்குள் சிக்கி பலத்த காயமடைந்தனர் பயணிகளின் அலறல் சப்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடிவந்து மீட்பு பணியில் ஈடுபட்டனர் உடனடியாக காவல்துறைக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மற்றும் தீயணைப்பு மீட்பு படையினர் காயமடைந்தவர்களை விரைவாக மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக தென்காசி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர் இதுவரை ஏழு பேர் உடல் நசுங்கி பலியாகி இருக்கிறார்கள் நாற்பதுக்கும் மேற்பட்ட பயணிகளுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது இரு பேருந்து ஓட்டுநர்களும் பலத்த காயத்துடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் தென்காசி மாவட்ட தலைவர் கமல் கிஷோர் மாவட்ட எஸ்பி அரவிந்தன் ஆகியோர் விபத்து நடந்த இடத்தை பார்வையிட்டதோடு மருத்துவமனைக்கு சென்று காயம்பட்ட பயணிகளுக்கு ஆறுதல் கூறினார் முதற்கட்ட விசாரணையில் கேஎஸ்ஆர் எஸ் பேருந்து புறப்பட்ட நேரத்தில் இருந்தே அதிவேகத்தில் வந்ததாக அதில் பயணித்த அரசு ஊழியர்கள் சிலர் தெரிவித்தனர் அந்த பேருந்து கடையர் நல்லூரை கடந்து சாலையில் அதிவேகத்தில் இயக்கப்பட்டதாகவும் துரைச்சாமிபுரத்தில் உள்ள சிறிய சாலை வளைவில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து எதிரே மிதமான வேகத்தில் வந்த எம் ஆர் கோபாலன் பேருந்து மீது தறிகட்டுச் சென்று மோதியது தெரிய வந்ததாக போலீசார் தெரிவித்தனர்

கடைசில கொஞ்சம் முன்னாடி சீட்ல உட்கார்ந்து இருந்தோம் எங்க அம்மா தலையில அடிபட்டுச்சு எனக்கும் கொஞ்சம் தலையில அடிபட்டுச்சு இதரை கொடுத்து கே.எஸ்.ஆர் பேरुद्दीन வழித்தட உரிமத்தை மாவட்ட ஆட்சி தலைவர் ரத்து செய்வதாக அறிவித்துள்ளார் மேலும் அந்த பேருந்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விபத்துக்கு காரணமான ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று போலீசார் உத்தரவிிட்டனர் இந்த கே பேருந்து சில ஆண்டுகளுக்கு முன்பு இதே போல தரிகட்ட வேகத்தில் இயக்கப்பட்டு அரசு பேருந்து மீது மோதியதில் மூன்று பயணிகள் பலியானது குறிப்பிடத்தக்கது தங்கள் பேருந்துக்கு அதிகமாக டிக்கெட் சேர்த்தால் கமிஷன் கூடுதலாக கிடைக்கும் என்ற வெறியின் காரணமாகவே மற்ற பேருந்துகளை விட கே ஆர் பேருந்து ஓட்டுநர் அதிவேகத்தில் பேருந்து இயக்கி சென்றதாக பயணிகள் குற்றம் சாட்டினர் கேஎஸ்ஆர் பஸ்ஸில் வந்தோம் நாங்கள் புளியங்குடிலேருந்து தென்காசிக்கு வந்தேன் பஸ் ஏற்கனவே வரையில் ஓவர் டேக் அதிகமாக வேகமாக தான் வந்துச்சு அது என்ன ஆச்சுன்னா இதில் இடைகால் கிட்டே வர இடைகாலுக்கு முன்னாடி வரும்போது பஸ்ஸு சவுண்டு தான் கிட்ட அதுக்கடுத்து பார்த்தா பஸ்ஸு ரெண்டு பஸ்ஸும் மோதிட்டு இருந்துச்சு இதையடுத்து தனியார் பேருந்து உரிமையாளர்களை அழைத்து வேக கட்டுப்பாடு குறித்து ஆலோசனை கூட்டம் நடத்த மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டிருக்கிறது பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் இசக்கி ராஜன் ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்